தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், சபையா நீங்க கூடி வந்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தையில கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் லூக்கா நாலாம் நாலு பதினெட்டு ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆஹ் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு வாசித்தார். இப்ப பாருங்க, இது முந்தின வசனத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்குது. இது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல நம்ம சொல்லப்பட்டிருக்குது. அதையும் நம்ம பார்த்துருவோம். ஏசாயா அறுபத்தி ஒண்ணு ஒண்ணுல நம்ம வாசிக்கிறோம். அறுபத்தி ஒண்ணு ஒண்ணு, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அனுப்பினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காய கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்துதலையும் கூறவும், கர்த்தருடைய அனுகிரக வருஷத்தை நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் ஆறுதல் செய்யவும், சீயோனில துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப பாருங்க, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால லூக்கா நாலாம் அதிகாரத்துல அந்த வசனத்தை நம்ம பார்த்தோம். இப்ப இந்த ஏசாயா அறுபத்தி ஒண்ணுல நம்ம அந்த வசனத்தை பார்க்கிறோம். இப்ப இயேசு இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு அவர் பிறந்து வர்றதுக்கு முன்பாகவே அது பாருங்க, ரெண்டாயிரம் ஆண்டு உத்தேசத்துக்கு முன்பாகவே அந்த தீர்க்க தரிசனம் ஏசாயா தீர்க்கதரிசி இவர் சொன்னது போலவே அவர் வந்து அவர் அறியாதபடி தீர்க்க தரிசனமாக இயேசுவானவர் பேசுறது போல ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பாகவே அவர் சொல்லிட்டாரு. பிறகு ரெண்டாயிரம் ஆண்டு ஆனதுக்கு பிறகு இயேசு இந்த உலகத்துல வந்து பிறந்து இந்த வசனத்தை வந்து இந்த ஏசாயா தீர்க்கதரிசியில இருக்கிறத அவர் எடுத்து வாசிக்கிறார். அப்ப பாருங்க, இயேசுவானவர் எதுக்காக வந்தாரு இந்த உலகத்துல? இன்னைக்கு ஆண்டவர் ஆண்டோட பிள்ளைகளாகி நீங்க ஒவ்வொருத்தருமே அறிந்து கொள்ள வேண்டும். ஆஹ் தெரியாதவர்கள் இன்னும் வேதத்தை படிக்க படிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறியா? வேத வசனத்தை கேட்கறதுக்கு ஆஹ் தயவில்லாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறியா? அதே போல ஆண்டவரை பற்றி எதுக்காக வந்தாருங்கிறது நிறைய தெரியாதபடி நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் இந்த உலகத்துக்கு எதுக்காக வந்தாருன்னு நம்ம வாசிக்க வாசிக்கிறோம் பாருங்க. ஆஹ் வந்து குருடர்களுக்கு பார்வை கொடுக்க, ஆஹ் ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்கிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு சிறுமைப்பட்டவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என் அணி அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்துதலையும். இப்ப இதுல என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க, சுவிசேஷத்தை சொல்றதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தாரு. அடுத்து இருதயம் நொறுங்கி போய் வேதனைக்கு மத்தியில இப்ப வந்து சொல்றோம்ல, என் இருதயமே நொறுங்கி போச்சு, இந்த வார்த்தை கேட்டதே போதும் எனக்கு, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பார்த்த உடனே எனக்கு ஒரே அதிர்ச்சி, என் இருதயமே நொறுங்கி போச்சு, அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எனக்கு இல்லாம போனது போல ஆயிப்போச்சு அப்படிலாம் வந்து இன்னைக்கு உலகத்துல சொல்றதை நம்ம பார்த்துருக்கிறோம். அதே போல சில வழியில நம்ம அதே ஆஹ் அனுபவத்துல நம்மளும் கூட கடந்து வந்திருக்கிறோம். இருதயம் நொறுங்கி போய் போயிருக்கிறவர்களாம். இப்போ அந்த இருதயம் நொறுங்க நொறுங்கி போனவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கவும், கட்டுண்டவர்களை இன்னைக்கு கட்டுன்னு சொன்னா சிறைன்னு சொன்னாக்க சாசுடைய கட்டுகள், சாசு வந்து இன்னைக்கு அநேக பேரை வந்து அடிமையாக்கி தனக்கு அடிமையாக்கி வந்து பாவத்திலையும் ஆஹ் விபசார வேஷத்தான எல்லா அசுத்தங்கள், குடி வெறி ஆஹ் வந்து பல ஆஹ் அசுத்தமான காரியங்கள், ஆஹ் அப்புறம் சாசுக்குரிய அனைத்து காரியங்களை இன்னைக்கு கட்டி சிறையாக்கி வச்சிருக்கிறோம். ஜனங்களை ஆசீர்வதிக்கப்பட முடியல, ஆத்துமாக்கள் வெளியில வந்து ஆண்டவரை பற்றி யாரும் தெரிய முடியல. இன்னைக்கு குருடர்களுக்கு பார்வையை கொடுக்க வந்திருக்கிறாரு. ஆனா குருடர்களுக்கு பார்வையை கொடுத்திருக்கிறாரு ஆண்டவரே. நிறைய இந்த கண் பார்வை அற்றவர்களுக்கு ஆண்டவர் அன்னைக்கும் செஞ்சிருங்க செஞ்சாரு, இன்னைக்கும் செய்து கொண்டே இருக்கிறாரு. அது கூட இன்னொன்னு என்ன சொன்னாக்கா, குருடர்கள் யார், ஆண்டவர் யாருன்னு தெரியாதபடி அவரை வந்து ஒரு மத கடவுளா மட்டும் வந்து இன்னைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் கடவுளு, நமக்கெல்லாம் இல்லைன்னு வந்து அவர் யாருன்னு தெரியாத இருக்கிற அந்த குருட்டு கண்களை திறக்கிறதுக்கு இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இப்ப இவங்கெல்லாம் ஆண்டவர் யாருன்னு அறிஞ்சு கொண்டாங்கன்னு சொன்னா இவங்களுடைய சிறையிருப்பிலிருந்து விடுதலாகலாம், வந்து கட்டுகளிலிருந்து விடுதலாகலாம், பாவத்திலிருந்து விடுதலாகலாம். ஆண்டவர் அவர்களை குணமாக்குவாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சிறை சிறையில சிறையில இருக்கிறவர்களையும் ஆண்டவர் விடுதலாக்குறாரு. இன்னொன்னு சொல்ல போனா சீயோன் குமாரத்தியை ஆஹ் சீர்திருத்தம், சீ சீயோன்ல துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும். சீயோன் பார்க்க சொன்னாங்க சபை. இன்னைக்கு சபையில இன்னைக்கு அநேக பேர் வந்து சீர்திருத்தம் இல்லாதபடி இருக்கிறாங்க. வாழ்க்கை சரியில்லை, ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கையை விட்டு விட்டு என்னென்னமோ அவங்களுக்கு தெரிஞ்சது போலலாம் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அங்கேயும் துயரப்பட்டவர்கள் இருக்கிறாங்க, அங்கேயும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் சரி பண்ணா சீர்திருத்தம் உண்டாக இன்னைக்கு உலகத்துக்கு இயேசுவானவர் வந்தாரு. யாரெல்லாம் இயேசு வந்து கண்டு கொண்டு அவரை வந்து அறிந்து அவரை நோக்கி கூப்பிடுறாங்களோ, இயேசு இவர் தான்ங்கிறத வந்து தெரிஞ்சு கொண்டு அவரை நோக்கி பாக்குறாங்களோ, ஏசாப்பா எல்லா இக்கட்டுகள் என்னென்ன கட்டுகள் என்னென்ன இக்கட்டுல இருந்து இருக்கிறீங்களோ உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விடுதலாக்க, அவர் விடுதலாக்காதான் அந்த உலகத்துக்கு வந்தாரு. நீங்க அதை விசுவாசித்தா போதும். நீங்க எந்த இக்கட்டுல இருந்தாலும் சரி, எந்த கட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை விடுதலாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க துயரத்தெல்லாம் ஆண்டவர் மாற்றி போடுவார். உங்க வந்து இருதயம் நொறுங்கி போயிருக்கிறது ஆண்டவர் ஆறுதல் படுத்துவார். இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க. இதை பார்க்கிற யாரா இருந்தாலும் ஏசாப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. வேறுபட்டு நெருக்கப்பட்டு ஆண்டவரை சிறைகளை கட்டுகளையும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அகப்பட்டவர்களாக சாசுடைய ஆண்டவரை சிக்கல்களை அகப்பட்டு போய் இருக்கிற ஆண்டவரை ஒவ்வொருத்தரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் விடுதலாக்கும். விடுதலை ஆக்குறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தீர் தகப்பனே. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.